அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், ஒரு சில குடும்பங்களில் மனைவி எவ்வளவு அழகானவராக, செல்வந்தராக, பண்பாளராக, பணிவாளராக இருந்தாலும் மிக அழகிய முறையில் குடும்பத்தை நடத்தி கொண்டும் அனைவரையும் அனுசரித்து நல்ல பெயர் வாங்கி கொண்டு குடும்பத்திற்கு ஏற்ற பெண்ணாக இருந்தாலும் அவருக்கு வாய்க்கக்கூடிய கணவர் இவை எல்லாவற்றையும் செய்யக்கூடிய அன்பான மனைவியை விட்டுவிட்டு ஏதாவது ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பெண்களுடன் தன்னுடைய வசதி, பதவி, அந்தஸ்து இவற்றை பயன்படுத்தி கள்ளக்காதலில் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். இந்த கள்ளக்காதல் விவகாரம் தெரிந்தும் குடும்பத்தினுடைய மானத்தை காப்பதற்காக வெளியில் சொல்லாமல் மனதில் போட்டு புழுங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது பதிவேற்றம் செய்யப்படுகிறது. நமது Mooligaivasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். கணவனே கண்கண்ட தெய்வம் என்று இருக்கக்கூடிய அன்பான மனைவியை விட்டுவிட்டு பலருடன் பழக்கம் வைக்கக்கூடிய பெண்களையோ அல்லது உறவினர்கள், தெரிந்தவர்கள், உடன் பணிபுரிபவர்கள் என்று வாய்ப்பு கிடைக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் பெண் தோழிகளையும் துணைகளையும் தேடக்கூடிய ஆண்களை, திருமணமான கணவன்களை, அவர்களுக்கு இருக்கக்கூடிய கள்ளக்காதலை பிறருக்கு எந்தவித சந்தேகமும் வராமல் பிரிப்பது, அதற்கு செய்ய வேண்டிய வேலைகள் இவற்றை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். கணவனுடைய கள்ளக்காதலை பிரிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் உங்களுடைய கணவன் பயன்படுத்தக்கூடிய ஆடைகளின் உட்புறத்தில் வேலிப்பருத்தியினுடைய பஞ்சை லேசாக ஒட்டிவிட்டு ஒட்டிய இடத்தில் கட்டை விரலை வைத்து நன்றாக அழுத்தி கொண்டு வித்துவேசன மந்திரத்தை 21 முறை மட்டும் சொல்லி பிரிய வேண்டிய பெண்ணுடைய பெயரை 21 முறை சொல்லிவிட்டால் போதும். உங்களுடைய கணவனுடன் கள்ளக்காதலில் இருக்கக்கூடிய எந்த பெண்ணாக இருந்தாலும் இந்த உடையை அவர் அணிந்து கொண்டு செல்லும் பொழுது எவ்வளவு பணம் கொடுத்தாலும் எவ்வளவு நகை வாங்கி கொடுத்தாலும் இவ்வாறு நீங்கள் செய்த அந்த உடையை அணிந்து செல்லும் பொழுது அவருடன் கோபமாக சண்டையிட்டு கத்தி கொண்டிருப்பார்கள். எதனால் இவ்வாறு நிகழ்கிறது என்று இருவருக்குமே தெரியாமல் இருக்கும்.
வித்துவேசன மந்திரத்தை பயன்படுத்தக்கூடிய பெண்கள் கண்டிப்பாக வேலிப்பருத்தியின் பஞ்சினையும் பயன்படுத்தும் பொழுதுதான் முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் கணவர் எப்பொழுது எந்த துணியை பயன்படுத்துவார், எந்த உடையை அணிந்து கொண்டு போவார் என்று உங்களுக்கு தெரியாது என்றால் உங்களால் முடிந்த அளவுக்கு அவருடைய அனைத்து துணிகளிலும் உட்புறத்தில் இதை நீங்கள் செய்து வைத்து விடுங்கள். இதை செய்ய இயலாத நபர்கள் அல்லது வேலிப்பருத்தியின் பஞ்சு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாத நபர்கள் உடைகளின் உள்ளே தூவக்கூடிய கள்ளக்காதலை பிரிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த விபூதி நம்மிடம் கிடைக்கின்றது. அதனை வாங்கி மேலே சொன்ன முறைப்படி நீங்கள் தூவும் பொழுது உங்கள் கணவர் யாருடன் கள்ளக்காதலில் இருக்கிறாரோ அவரை சந்திக்கச் செல்லும் பொழுது அல்லது தனிமையில் இருக்கும் பொழுது அவர்களுக்கு இடையே மிகப்பெரிய சண்டை ஏற்பட்டு பகை உண்டாகி பிரிந்து விடுவார்கள். இதை செய்து முடித்து உங்களுடைய கணவர் திருந்தி அல்லது கள்ளக்காதலை முறித்து கொண்டு வந்த பிறகு கொஞ்ச நாள் கழித்த பிறகு உடைகளில் இருக்கக்கூடிய அனைத்தையும், குறிப்பாக விபூதி அல்லது வேலிப்பருத்தியின் பஞ்சு இவற்றை நீங்கள் சுத்தமாக நீக்கிவிட வேண்டும். இதை மட்டும் செய்தால் போதும், உங்களுடைய கணவரின் கள்ளக்காதலை சீக்கிரமாக நீங்கள் பிரித்து விடலாம். உங்களுடைய உண்மையான அன்புக்கு கட்டுப்பட்டு அவர் எப்பொழுதும் இருக்கும்படியும் செய்துவிடலாம். இதை செய்ய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பயன்பெறுங்கள். உதவி தேவைப்படும் நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligaivasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.